Hi, hello, welcome. இன்று காலை ஒரு 10:45 மணி இருக்கும். ஒரு வயதான மனிதர் என்ன பண்றாரு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கார் ஷோரூமுக்கு போறாரு. அந்த ஏரியாலே மிக பெரிய பிரம்மாண்டமான கார் ஷோரூம் அது. அந்த வயதான மனிதர் ரொம்ப ஏழ்மையா ட்ரெஸ் பண்ணிருக்காரு. கையில வந்து ஒரு துணிப்பை எடுத்துட்டு போறாரு. உள்ளே நுழையிறாரு. அந்த கார் ஷோரூம்குள்ள போறதுக்காக நுழைஞ்சிட்டு இருக்காரு. அப்ப வாசல்ல செக்யூரிட்டி கார்டு நிக்கிறாங்க. ஐயா நில்லுங்க அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, நீங்க இங்க என்ன பண்ண போறீங்க, ஏதாவது வேணும்னா நீங்க பார்க்கிங்ல போய் உட்காருங்க அப்படின்றாங்க. இல்ல இல்ல நான் கார் வாங்க போறேன் அப்படின்றாங்க. அப்படின்னு அந்த செக்யூரிட்டி அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஏன்னா அவரோட உடை பாத்தீங்க அப்படின்னா கார் வாங்குற மாதிரி கிடையாது. அதை பார்த்து செக்யூரிட்டி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இன்னொரு செக்யூரிட்டி வராரு. இங்க என்ன சைக்கிள்லாம் விற்கிறது கிடையாது, இதெல்லாம் கார் ஷோரூம் அப்படின்னா. எனக்கு அது தெரியும்பா அப்படின்னு முதியவர் சொல்றாரு. இவங்க கிட்ட பேசிட்டே இருக்கும்போது அந்த கார் ஷோரூம்குள்ள இருந்து ஒரு பெரிய சத்தம் கேக்குது. கிருத்திகா சீனியர் சேல்ஸ் கேர்ள். அவங்களோட ட்ரெஸ் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஹை ஹீல்ஸ், கோட் சூட் போட்டு ரொம்ப அழகா, நல்ல நேர்த்தியான முகம், நல்லா அழகா இருக்காங்க. ரொம்ப கண்டிப்பாவும் இருக்காங்க. அப்படியே வெளியில வராங்க. வெளியில வந்தோன்னே இந்த முதியவரை பாக்குறாங்க. முதியவர் கிட்ட சொல்றாங்க, ஐயா என்னங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் கார் வாங்க போறேன் அப்படின்னு சிரிக்கிறாங்க அவங்க. காரா நீங்களா வாங்க போறீங்கன்னா? ஆமா நான் அந்த கார் வாங்க போறேன். இந்த ஷோரூம்ல விலை மதிப்புள்ள ஒரு காரை வாங்க போறேன் அப்படின்றாரு. சரிங்க ஐயா, இந்த ஷோரூம்ல ரொனால்டு X9 ஒரு கார் இருக்கு. அதோட விலை வந்து 3 கோடி. உங்களால வாங்க முடியுமா? நீங்க வந்து கேஷா கொடுக்கலாம், இல்லாட்டி செக்கா கொடுக்கலாம்னு. விலை எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, நான் எவ்வளவு விலை இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன், அந்த காரை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. சரின்னு என்ன பண்றா கிருத்திகா அந்த முதியவரை இந்த ஷோரூம்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தன்னோட துணை வேலையாட்களை கூப்பிடுறாங்க. அவர் பேர் விக்ரம். விக்ரம் இந்த காரை காமிங்க அப்படின்றாங்க. அப்ப விக்ரம் கிருத்திகா பார்த்து, என்ன மேம் ஜோக் பண்றீங்களா அப்படின்றாங்க. இவரை பார்த்தா கார் வாங்குற மாதிரியே தெரியல, இவரை பார்த்தா என்னமோ டீ வாங்க கூட காசு இல்லாத மாதிரி இருக்கு, இவர்கிட்ட போய் இந்த காரை காமிக்கிறீங்களே அப்படின்னு. சரி நமக்கும் டைம் பாஸ் ஆகட்டும், நீ அந்த கார் காமி, நம்மளோட வெரி வெரி விஐபியான கஸ்டமர் இவரு, அதனால காமி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கிருத்திகாவும் விக்ரமும் சேர்ந்து அந்த காரை ஓபன் பண்ணி காமிக்கிறாங்க. காரை ஓபன் பண்ணே பாக்குறாரு. சரி இந்த காரை ஆன் பண்ணி இந்த இன்ஜின் சத்தம் நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் விக்ரம்க்கு ரொம்ப கோவம் வருது. இது ஒன்னும் ரயில் வண்டி கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி வந்து இதை ஓபன் பண்ணி காமிக்கணும்னு, இதுல உட்கார்றது கூட யாருக்கும் அனுமதி கிடையாது, இது வெறும் பார்க்க பார்வையாளர்களுக்கு மட்டும்தான், இதை ஆன் பண்றதோ உட்கார்றதோ எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. சரி அது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை, நான் உங்களோட மேலாளரை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கிருத்திகாட்ட சொல்றாங்க. கிருத்திகா கொஞ்சம் தயக்கமாவே இருக்காங்க. இருந்தும் என்ன பண்றாங்க, அவங்க ரிசப்ஷனுக்கு போறாங்க. ரிசப்ஷனுக்கு போய் போன் எடுத்து தன்னோட உதவி மேலாளருக்கு போன் பண்ணி பேசுறாங்க. அவர் பேர் வந்து அபிஷேக் மெஹ்ரா. அபிஷேக் மெஹ்ரா கிட்ட சொல்றார், சார் இந்த மாதிரி ஒரு வயதான முதியவர் வந்திருக்காரு, நம்மளோட ஷோரூம்லயே விலை மதிப்புல ஒரு காரை பாக்குறதுக்காக வந்திருக்காரு, அவர் X9 வாங்குறதா சொல்லிருக்காரு அப்படின்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த வயதான முதியவர்லாம் எங்க இருந்து கார் வாங்க போறாங்க, சரி நான் பிஸியா இருக்கேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்றாரு. நான் பிஸியா இருக்கேன்னு சொல்லிடு, கொஞ்ச நேரத்துல அவங்களே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. அப்ப கிருத்திகா அந்த வயதான முதியவர் கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி மேனேஜர் சார் பிஸியா இருக்காரு, நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இருந்தும் அந்த முதியவர் அந்த இடத்த விட்டு வெளியில போகாம அங்க ஒரு நாற்காலி இருந்தது, அங்கே உட்காந்துக்கிறாரு. ரொம்ப நேரமா அங்கேயே தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப ரவின்னு ஒரு கோ ஒர்க்கர் வரான். அவன் வந்து ஜூனியர் சேல்ஸ்மேன், புதுசா இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கான். அவன் வந்து ரொம்ப தாழ்மையா, ஐயா உங்களுக்கு என்ன வேணும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பா நான் இந்த மாதிரி கார் வாங்கறதுக்காக வந்தேன், உங்க மேலாளரை பாக்குறதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. சார் கார்லாம் பாத்துட்டீங்களா சார்? கார்ல நான் பாத்துட்டேன், உங்க மேலாளர் மட்டும் ஒரு தடவை பார்க்கணும், அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ரவி சரிங்க சார், நான் மேலாளர் கிட்ட போய் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரவி என்ன பண்றாரு, தன்னோட மேலாளர் ரூமுக்கு போறாரு. கொஞ்சம் தயக்கமோட தான் போறாரு. இருந்தும் தைரியத்தை வர வச்சு அப்ப போய் சொல்றாரு, சார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு உள்ள கூப்பிடுறாரு அபிஷேக் மெஹ்ரா. சார் உங்களை பாக்குறதுக்கு ஒரு வயதான முதியோர் வந்திருக்காரு, அவர் உங்களை கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்றாரு சார், நீங்க வந்து அவரை வந்து பாருங்க சார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரவி, நீங்க வந்து இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு யார் கார் வாங்க போறாங்க யார் கார் வாங்க போக மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் கண்டுபிடிச்சுதான் நீங்க கார் சேல்ஸ் பண்ணணும். சாதாரண ஒரு முதியோர் வந்துட்டாருன்னு இருக்கா என்ன கூப்பிடுறீங்களா, உங்களுக்குலாம் அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரவி திட்டுறாரு. இல்ல சார், நான் அந்த ஆள் உட்காந்துட்டு இருக்கட்டும், உட்காந்துட்டு போயிடுவாங்க, நீங்க கிளம்பி போங்க, என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆஷா சொல்லிடுறாரு. ஆஷா சொன்னோடனே என்ன பண்றாரு ரவி, அந்த முதியோர் கிட்ட வந்து, ஐயா எங்க மேலாளருக்கு வந்து ரொம்ப பிஸியா இருக்காரு, அதனால உங்களை பார்க்கக்கூடிய டைம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வயதான முதியோர் என்ன பண்றாரு, ஒரு என்வலப் கவர் சீல் வச்சிருக்கு, அந்த என்வலப் கவரை அவர்கிட்ட தராரு. இந்த கவரை வந்து நீங்க உங்களோட மேலாளர்கிட்ட கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த கவரை கொடுத்துட்டு அந்த ஷோரூமை விட்டுட்டு வெளில போயிட்டாரு. இருந்தாலும் ரவிக்கு இந்த கவரை பார்த்த உடனே ஒரு பதட்டம் மேல வருது. கண்டிப்பா இவரை பார்த்தா சாதாரண ஆள் மாதிரி தெரியல, யாரோ ஒரு பெரிய ஆள் தான், ஆனா இவர் வந்து மேலாளரை சந்திக்கணும்னு சொன்னாரு. நம்ம மேலாளரோ திமிர் பிடிச்சவர், அவர் வந்து விற்பனையில வெறி பிடிச்ச விற்பனையாளர், ரவியோட மேனேஜர் வந்து வெறி பிடிச்ச விற்பனையாளர். ஆனா ஏன் இவரை வந்து பார்க்கல அப்படின்னு ரவிக்குள்ள நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்துட்டே இருக்கு. இருந்தும் அந்த உரையை பார்க்கும்போது பிரிக்கலாமான்னு தோணுது. இல்ல இல்ல, இது நமக்கா வந்தது கிடையாது, அபிஷேக் மெஹ்ராக்கு வந்தது, அதனால இது வந்து நம்ம அவர் ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்றாரு ரவி, மறுபடியும் தைரியத்தை வரவழைச்சிட்டு மேனேஜர் ரூமை தட்டிட்டு, ஐயா உள்ள வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு, வாங்க ரவி, என்ன ரவி மறுபடியும் என்ன பிரச்சனை, திருப்பி வேற யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்லைங்க ஐயா, இந்த முதியோர் ஒருத்தர் வந்திருந்தார் இல்லையா, அவர் உங்ககிட்ட ஒரு என்வலப் கவரை கொடுக்க சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்றாங்க. என்ன நிதிக்காக ஏதாவது கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்றாரு. தெரியலங்க சார், என்ன இருக்குன்னு தெரியல சார் அப்படின்றாங்க. அப்ப அந்த சீலை உடைச்சு அபிஷேக் மெஹ்ரா ஓபன் பண்றாரு. உள்ள இருந்து ஒரு ஒயிட் பேப்பர் இருக்கு, அதுல ஒரு ப்ளூ இங்கால டைப் ஆயிருக்கு. நான் வந்து எம்பீரியல் குரூப் ஆஃப் மோட்டார்ஸோட கம்பெனியோட அசோசியேட் பேசுறேன், என் பேர் வந்து ஷெகாபாத், நான் உங்களை வந்து அடுத்த நாள் உங்களை ஷோரூம்ல சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்த உடனே அபிஷேக் மெஹ்ராக்கு ஒண்ணுமே புரியல. ஷெகாபாத்ன்ற பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமே, நம்ம இந்த எம்பீரியல் மோட்டார்ஸ் நம்ம பிரான்ச்சைஸ் எடுத்தா நடந்துட்டு இருக்கோம், இந்த ஷெகாபாத் இதுல ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இவரும் ஒருத்தராச்சே, ஐயோ நம்ம ஏதோ பெருசா தப்பு பண்ணிட்டோமா, இப்போ வந்த ஒரு ஷெகாவாத் தான், ஏன்னா நம்ம இது வரைக்கும் ஷெகாவத்தை பார்த்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் அபிஷேக் மெஹ்ராக்குள்ள ஓடிட்டே இருக்கு. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியாம இருக்கு. உடனடியா கிருத்திகா கூப்பிடுறாரு. கிருத்திகா கூப்பிட்டா அந்த முதியோர் எப்படி இருந்தாரு, என்ன ஏதுன்னு, அந்த முதியோர் யார் தெரியுமா, எம்பீரியல் குரூப் ஆஃப் மோட்டார்ஸ்க்குள்ள அவரு ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல அவரு ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்றாரு. கிருத்திகாவும் பயந்து போறா. கிருத்திகா அப்படியே வேர்த்து கொட்டுது. சார் என்ன சார் சொல்றீங்க, நான் உங்களை அப்பவே கூப்பிட்டல சார், நீங்க வந்திருக்கலாம்ல அப்படின்னாரு. ஆனா அவரை பார்த்தா நீ வந்து பெருசா இருக்கிற மாதிரி தெரியல தானே நீ சொன்ன அப்படின்னு. ஆமா சார், அவர் ரொம்ப எளிமையா ஒரு வயதான முதியோர் மாதிரி தான் இருந்தாரு, பிளாட்ஃபார்ம்ல இருந்து வந்தவர் மாதிரி தான் சார் இருந்தார் அவரு, அவரை பார்த்தா கார் வாங்குற மாதிரி இல்ல சார் அப்படின்னு. என்ன கிருத்திகா நீ இப்படி செஞ்சுட்டியே அப்படின்னு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. இப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செஞ்சு ஆகணும், இல்லாட்டினா என்னோட பிரான்ச்சைஸ் இது எல்லாமே போயிடும், நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்றாரு. சார் ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னா நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் சாரி கேட்கிறேன். அப்படியும் அவர் வந்து என்னை மன்னிக்கல அப்படின்னா சார் உங்க பேர் சொல்லிட்டு நிறைய பேர் வராங்கன்னு நான் சொல்லிடுறேன், நான் ஏதோ ஒரு திட்டம் போடுறேன்னு சொல்லிட்டு கிருத்திகா கிட்ட ஷேர் பண்ணிக்கிறார். இவங்க பேசுறது எல்லாமே வந்து ரவி பாக்குறாரு. ரவிக்கு வந்து இவங்க பேசுறது எதுவுமே வெளியில கேட்கல. ஆனா அவங்களோட லிப் மூமெண்ட் மூலயமா அவர் எல்லாமே புரிஞ்சுக்கிறாரு. அன்னைக்கு இரவு என்ன பண்றாரு, ரவி தன்னோட வீட்டுக்கு போகாம ஆபீஸ்ல உள்ள பின்னாடி உள்ள ஒரு ரூம்ல உட்காந்துட்டு குரூப் ஆஃப் கம்பெனி மெம்பர்ஸ்லாம் யாருன்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அதுல ஷெகாவத் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஷெகாவத்க்கு ஒரு மெயில் அனுப்புறாரு. இந்த மாதிரி இங்க ஒரு முதியவர் வந்திருந்தாரு இந்த கம்பெனிக்கு, ரொம்ப தரைகுறைவா கஸ்டமரை நடத்துனாங்க, கண்டிப்பா இவங்க மேல நீங்க ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரவி வந்து ஒரு மெயில் போட்டிருப்பாரு. அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஷோரூம்க்கு 4 பெரிய கருப்பு கார்ல ஷெகாவத் அவர் வராரு. அவர் கூட பாத்தீங்கன்னா நிறைய காவலர்கள் வந்திருக்காங்க. இப்ப ஷெகாவத் பார்த்துட்டு வராரு. அந்த ஷோரூம் ரொம்ப அமைதியா இருக்கு. ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்து உடனே வந்து நின்னுட்டு இருக்காங்க. அப்போ அபிஷேக் மெஹ்ரா தன்னுடைய அறையில இருந்து வராரு. தன்னோட அறையில இருந்து வர சத்தம் மட்டும்தான் அந்த ஷோரூம்ல கேக்குது. அபிஷேக் மெஹ்ரா பார்த்துட்டு நீங்க ஒரு கஸ்டமர்ஸ் கொடுக்குற மரியாதை இதுதான் நான் கேட்கிறாரு ஷெகாவத். கஸ்டமர்ஸ் யார் எந்த உடையில வந்தா அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அவங்க எந்த உடையில எப்படி வேணா வரலாம். நமக்கு தேவை கஸ்டமர்ஸ் are the king. நமக்கு எந்த உடையில வந்தாலும் அவங்க கார் வாங்கினாலும் வாங்காட்டினாலும் காட்டுறது உன்னோட கடமை. நம்ம அந்த கஸ்டமர்ஸ்க்காக தான் நம்ம உழைக்கிறோம். எந்த கஸ்டமரா இருந்தாலும் எப்படி நீ வந்து கேவலமா ட்ரீட் பண்ணுவ? ஒரு நல்ல உடையில வந்தாதான் மட்டும்தான் அவங்க நான் வாங்குவாங்க. சாதாரண உடையில வந்தா வாங்க மாட்டாங்க நீ நினைச்சுப்பியா? நல்ல உடையில வந்தவங்க எல்லாருமே நல்லா கவனிக்கிற, தேநீர் கொடுக்குற, எல்லாம் கவனிக்கிற. ஆனா ஒரு சாதாரண உடையில வந்தோடனே உங்களுக்கு ஒரு கேவலமா ஆயிடுது. இந்த கம்பெனி நான் ஆரம்பிக்கும் போது ஒரு 2-3 கார்ல தான் நான் ஆரம்பிச்சேன். நான் எனக்கு வந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே சாதாரண உடையில வந்த கஸ்டமர்ஸ் தான். ஆனா பாத்தீங்கன்னா பின்னாடி ஒவ்வொருத்தவங்களும் பெரிய பெரிய பணக்காரங்க. நான் அவங்களோட உடைய பார்க்கல, அவங்கள கஸ்டமர்ஸா கவனிச்சேன். கண்டிப்பா வாங்குறாங்களோ வாங்கலையோ, ஆனா நம்மளை கவனிக்கிறத பத்தி 4 பேர்கிட்ட சொல்லும் போது அந்த 4 பேர் நம்மகிட்ட கார் வாங்குவாங்க. ஆனா நீங்க உங்க நடத்தையே இங்க சரியில்லாம இருக்கும் போது யார் யார்கிட்ட போவாங்க? கார் ஷோரூம் பத்தி என்ன பேசுவாங்க? ரொம்ப தரக்குறைவா பேசுவாங்க. இப்படிப்பட்ட உங்ககிட்ட பிரான்சைஸ் கொடுத்துருக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இடைநீக்கம் செய்யறேன் அப்படின்றாரு. அப்ப அபிஷேக் மெஹ்ரா சொல்றாரு, ஐயா நான் சொல்றதுலாம் தப்புதான் அப்படின்னு சொல்றாரு. ஷெகாவத் என்ன பண்றாரு, சிசிடிவி கேமரால உள்ள ஃபுட்டேஜஸ் எல்லாமே பாக்குறாரு. நீ என்கிட்ட தப்பு செஞ்சது மட்டும் இல்லாம என்கிட்ட தப்பிக்கிறதுக்கு ஒரு திட்டமா வழிவகுத்து வச்சிருக்க, உன்னை இந்த கம்பெனிஸ்ல என்னால வச்சுக்க முடியாது, நான் இடைநீக்கம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாரு. ஐயா நான் மன்னிச்சுக்கோங்க, நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு தான், இனிமே நான் கஸ்டமர்ஸ் யாரும் தரைக்குறைவா பார்க்க மாட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு குடும்பம் குட்டிலாம் இருக்கு, என்ன வேலையை விட்டு இடைநீக்கம் செய்யாதீங்க அப்படின்றாங்க. சரி நான் உன்னை இடைநீக்கம் செய்யல, ஆனா நீ இதுக்கப்புறம் நீ மேலாளரா பணி செய்ய முடியாது, நீ வந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கணும், கார் துடைக்கணும் போகணும், கஸ்டமர்ஸ் கிட்ட மரியாதை நடந்துக்கணும், தேநீர் கொடுக்கணும், எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் அப்படின்றாங்க. உடனே கிருத்திகாவை பாக்குறாங்க. கிருத்திகா பார்த்துட்டு அடுத்து பேசுறாரு, ஏன் கிருத்திகா உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க உடை கேவலமா அணிஞ்சிருந்தா அவங்கள ரொம்ப தரைக்குறைவா பேசணும்னு தோணுதா? ஒரு நாற்காலி கூட நீங்க எனக்கு தரல உட்காரதுக்கு, அவங்க வருவாங்க போவாங்க, ஒருமைப்படையில பேசுறீங்க, ஒரு மரியாதை கொடுத்து பேசல, இதுதான் நீங்க கத்துக்கிட்டதா அந்த ஊழியர்ல? நீங்க இதெல்லாம் ஜூனியர் சேல்ஸ்ல வேற இருக்கீங்க, நீங்க உங்களை நினைச்சா எனக்கு மிகவும் வெக்கமா இருக்கு அப்படின்றாங்க. அப்ப கிருத்திகா தலை குனிஞ்சு என்னை மன்னிச்சிருங்க சார் கிருத்திகா கேக்குறாங்க. எந்த ஆடையில யார் வந்தாலுமே சரி, கிழிஞ்ச ஆடையில வந்தாலும் சரி, கஸ்டமர்ஸை நீங்க மதிங்க, மதிச்சுட்டு போங்க, எந்த ஆடையில வராங்கன்றத பாக்காதீங்க, நீங்க கொடுக்க வேண்டிய மதிப்பை எப்பவுமே கொடுங்க. 4 பேர் நம்ம ஷோரூம் பத்தி நல்ல விஷயமா மட்டும்தான் பேசணும் தவிர ஒருத்தவங்க கூட ஷோரூம் பத்தி கெட்ட விஷயமா பேசக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அப்புறம் மறுபடியும் கிருத்திகா தலை குனிஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க சார், நான் செஞ்சது மிகப்பெரிய தவறு, என் தவறை நான் சரி செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரவியை பாக்குறாரு. ரவியை பார்த்து கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்றாரு. வாங்க ரவி, நீங்க ஒருத்தர் மட்டும்தான் ஒரு மனித நேயமா நடந்துக்கிட்டீங்க, நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு கொடுத்தீங்க, மதிப்பு கொடுத்து என்ன வேணும்னு கேட்டீங்க. ஆனா நீங்க ஒரு நல்ல ஒர்க்கரா நிரூபிச்சீங்க. அது மட்டும் இல்லாம இங்க நீங்க மின்னஞ்சல் அனுப்புனதாலதான் எங்க என்னென்ன நடக்குது, எப்படி கஸ்டமர்ஸை தரக்குறைவா நடத்துறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நீங்க இந்த ஷோரூம்க்கு கரெக்டான மேனேஜர் நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவரை மேனேஜரா ப்ரொமோட் பண்றாரு. மேனேஜரா ப்ரொமோட் பண்ண உடனே ரவி தன்னோட வேலையை ரொம்ப கரெக்டா செய்யறான், சின்சியரா செய்யறான். ஒவ்வொருத்தங்கிட்டையும் கண்டுபிடிந்து இல்லாம ரொம்ப சிரிச்ச முகத்தோட பேசுறான். எல்லாத்தையுமே தட்டி கொடுத்து வேலை வாங்குறான். எல்லாரோட வேலையும் ரொம்ப சுலபமாவே போயிட்டு இருக்கு. அபிஷேக் மெஹ்ரா வந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு 4 வாரமா உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. திடீர்னு வந்து என்ன பண்றாங்க, எம்பீரியல் குரூப் ஆஃப் மோட்டார்ஸ் கம்பெனில இருந்து ரவிக்கு வந்து ஒரு லெட்டர் வருது. உங்களை தனிப்பட்ட முறையில சந்திக்கணும்னு சொல்லிட்டு வருது. கிருத்திகாட்ட சொல்றாங்க, கிருத்திகா இந்த மாதிரி எனக்கு லெட்டர் வந்திருக்கு அப்படின்றாங்க. அப்படின்னா ரவி உங்களுக்கு வந்திருக்குன்னா கண்டிப்பா போய் பாருங்க. சரி கண்டிப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி போறாரு. ரவி அந்த ஆபீஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு உயரமான கட்டிடம். அந்த மாதிரி உயரமான கட்டிடம் நம்ம வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. அந்த கட்டிடம் முழுவதும் ஒரே கிளாஸால் ஆன கட்டிடமா இருக்கு. ரவி உள்ளே நுழைறாரு. ரிசப்ஷன்ல போய் கேட்கிறாரு, சார் இந்த மாதிரி மெஹ்ரா சார் என்ன அழைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. சார் உள்ளதான் வெயிட் பண்றாங்க, நீங்க உள்ள போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல சொல்றாங்க. ரவியும் மெஹ்ரா சார் ரூம்குள்ள போறாரு. போயிட்டு எக்ஸ்கியூஸ் மீ கேட்டுட்டு உள்ள போய் உட்கார்றாரு. ஷெகாவத் ரவி கிட்ட கேட்கிறாரு, ரவி நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. சார் நான் நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ரவி உங்களோட ஒரு ஒரு வார ப்ரோக்ரஸ்மே நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா வேலை செஞ்சிருக்கீங்க. அதாவது ஆபீஸ்க்கு காலையில வர்றது, உங்களோட ஃபர்ஸ்ட் டியூட்டியா நீங்க அந்த இடத்துல இருக்கிறது, மேனேஜருக்கான பொசிஷனுக்கான ஒர்க்கை நீங்க ரொம்ப கரெக்டா பண்றீங்கன்னு உங்களை வந்து ஒவ்வொரு வாரமா நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். இந்த 4 வாரங்களும் உங்களோட ஒர்க்கோட ப்ரோக்ரஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களுக்கு ஒரு சிறிய பொறுப்பு தரேன் அப்படின்றாரு. என்னங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்கிறாரு. ரவி கிட்ட மெஹ்ரா சார் சொல்றாரு, வர ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா நான் வந்து ஓய்வு பெற்றுவேன், எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரவி கையில நீட்டுறாங்க. ரவி கிட்ட நீட்டிட்டு ஹனோரேரியில ஒரு அறக்கட்டளை இருக்கு, அதுக்கு நீங்க பொறுப்பான இயக்குனரா பணியாற்ற தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ரவி இந்த உதடெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே உலர்ந்து போயிருக்கு. ஐயா நான் ஒரு விற்பனையாளராக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன, இந்த நிறுவனத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டா நீங்க இருக்கீங்க, உங்களோட வேலையை நீங்க ரொம்ப கரெக்டா செய்யறீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை சொன்ன உடனே ரவியோட கண்ணெல்லாம் ஈரமா இருக்கு. நான் சத்தியம் செய்யறேன், கண்டிப்பா உங்களால இந்த வேலையை நல்லா பண்ண முடியும் அப்படின்றாரு. கண்டிப்பா நான் வந்து உண்மையான விஷயத்துக்கு மட்டும்தான் சார் அடி பண்ணிவேன் அப்படின்றாரு. கண்டிப்பா உங்க சத்தியம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஷெகாவத்க்கு ரவி சத்தியம் பண்ணி தராரு. ரவி 4 வாரம் கழிச்சு அபிஷேக சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் போய் பாக்குறாரு. சார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சார் நான் அபிஷேக் ஒரே ஆச்சரியம். அப்ப அபிஷேக் கிட்ட ரவி சொல்றாரு, சார் நான் உங்க இடத்த பிடிக்கல, நீங்க வந்த கஸ்டமர்ஸ் யாருமே ரொம்ப மரியாதையோட நடத்தல, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு மட்டும்தான் சார் நினைச்சேன், நான் எதுவுமே நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க ஆமா, அப்போ வந்து அபிஷேக் சொல்றாரு, ஆமா ரவி, நீ சொன்னது கரெக்டு தான். கஸ்டமர்ஸ் வந்த எல்லாரையுமே வந்து நான் மதிப்பா நடத்தல, நான் வந்து ரொம்ப திமிராதான் இருந்தேன். இப்போ என்னோட தவறை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி என் வாழ்க்கை நல்லபடியா வேலை செய்வேன் அப்படின்றாங்க. கிருத்திகாவும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு ஒரே சந்தோஷப்படுறாங்க. ரவி தன்னோட வேலையை முடிச்சுட்டு வெளில வரும்போது ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார், மிக மிகவும் பழமையான கார். அந்த கார் யாருது பார்த்தோன்னா திரு ஷெகாவத்தோட கார் அது. அந்த கார்ல ஒரு என்வலப் கவர் இருக்கு. அந்த என்வலப் கவர்ல ஒரே ஒரு வரி வந்து எழுதப்பட்டிருந்தது. உலகம் நீயாக இருக்கும்போது நீங்கள் உங்களை அடையாளம் காண தொடங்கினாலும் அப்போது வந்து அந்த நபராகவே இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல போட்டிருந்தது. ரவி இந்த வரியை படிச்சுட்டு மேல வானத்துல பாக்குறான். வானத்துல உள்ள நட்சத்திரம் எல்லாமே இந்த வார்த்தைகளை சொல்ற மாதிரியே இருக்கு. ரவி உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்ததால தன்னோட கடின உழைப்பால அவனுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள் கிடைச்சிருக்கு. என்னைக்குமே உண்மையும் நேர்மையும் வெல்லுன்றது ரவி கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன்.